யாருக்கெல்லாம் Vika வை ரொம்ப பிடிச்சிருக்கோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay க்கு அம்மா சரியானதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு, ஏங்க நான் ஒன்னே ஒன்று சொல்லவா, உங்களுக்கு அம்மா வந்து சரியா போயிடுச்சுல்ல, இருந்தாலும் நம்ம ஒரு தடவை டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணிக்கிறது நல்லது, அதனால வாங்க நம்ம இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏய் Kaveri, நான் எல்லாம் எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு, அதான் அம்மா சரியா போயிடுச்சுன்னு நம்மளுக்கே தெரியுது இல்ல, அப்புறம் என்ன, நீ வந்து கன்சீவா இருக்க, அதனால நம்ம பேபி எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பாக்கறதுக்காக போயிருந்தோம், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் Kaveri. ஏங்க நான் சொல்றது கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா, இப்போ உடனே கிளம்பி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு, மேடம் சொன்னா ஓகே தான், அப்போ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு, டாக்டர் இந்த மாதிரி என்னோட வீட்டுக்காரருக்கு அம்மா போட்டிருந்துச்சுங்க டாக்டர், ஆனா சரியா போச்சு, இருந்தாலும் எல்லாம் கியூர் ஆயிடுச்சா என்னங்கிறது நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டு சொல்றீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் டாக்டர் வந்து ஃபுல்லா செக் பண்ணிட்டு எல்லாமே சரியா போச்சுங்க. இதை கேட்டதும் Kaveri க்கு வந்து பயங்கர சந்தோஷம். மனசுக்குள்ளேயே அப்பாடா எப்படியோ Vijay க்கு வந்து அம்மா சரியா போச்சுல்ல அது போதும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, வா Kaveri நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏங்க எனக்கு தான் அம்மா சரியாயிடுச்சு இல்லைங்க, நான் வீட்டுக்கே போறேன், எங்க அம்மா வேற என்னை தேடுவாங்கல்ல, நானும் ஒரு வாரம் தான் சொல்லிட்டு வந்திருக்கேன், இருந்தாலும் எனக்கு என்னமோ மனசு கஷ்டமா இருக்குங்க. ஏன் Kaveri நீ இன்னமும் இப்படி பயப்படுறேன்னு எனக்கு தெரியல, அதுதான் உங்க அம்மா கிட்ட 1 வீக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தேன், இப்பதானே 4 நாள் முடிஞ்சிருக்கு, மீதி 3 நாள் நம்ம கெஸ்ட் ஹவுஸ்லயே இருந்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாமே, நீ என் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது Kaveri வந்து போலீஸை பார்த்துட்டு, ஏங்க ஏங்க கொஞ்சம் போய் மறைஞ்சுக்கோங்க, அங்க பாருங்க போலீஸ் வேற நிக்கிறாங்க, கண்டிப்பா நீங்க அவங்க கண்ணில் சிக்குனீங்க அவ்வளவுதான். Vijay வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு இடத்துல போயிட்டு மறைஞ்சுக்கிறாங்க. Kaveri அங்கிருந்து வெளியில போகும்போது போலீஸ் வந்துட்டு Kaveri கூப்பிட்டுட்டு, ஆமா நீங்க அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு வந்துகிட்டு தான் இருக்கீங்க, ஆனா Vijay மட்டும் என் கண்ணில் சிக்கவே மாட்டேங்கிறாங்க. சார் நீங்க Vijay யை தேடுறதுக்கு பதிலா இந்த தப்பு யாரு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஏன் தேவையில்லாம இப்ப வந்து Vijay யை தேடிட்டு இருக்கீங்கன்னு தான் தெரியல, உங்களுக்கு யாரோ ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. போலீஸ் வந்துட்டு பக்கத்துல இருக்கவங்க கிட்ட, மேடம் சொல்றதும் கரெக்டா தான் எனக்கு என்னமோ தோணுது, நம்ம Vijay யை தேடுறதுக்கு பதில்ல யார் இந்த தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே எப்படியோ அவங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம்ல அது போதும், இப்போதைக்கு Vijay யை தேடி கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அங்க இருந்து Vijay க்கு கால் பண்ணிட்டு, ஏங்க போலீஸ் இங்க இருந்து போயிட்டாங்க, நீங்க இப்போ உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. Vijay வந்து Kaveri யை பார்த்ததும், Kaveri எனக்கு ஒன்னே ஒன்று பண்றியா, நம்ம ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, எங்கேயாவது போயிட்டு ஹோட்டல் போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கெஸ்ட் ஹவுஸ் போய்க்கலாமே அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, ஏங்க போலீஸ் கண்ணில் சிக்கிட்டா நீங்க மாட்டிப்பீங்க, அந்த பயம் கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை பாத்தீங்களா அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு, என் Kaveri கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்றது பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு Kaveri, அதுதான் இப்ப எனக்கு வேணும். ரெண்டு பேருமே கார்ல பேசிக்கிட்டு ஜாலியா போய்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஒரு ஹோட்டலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம், ஏன் Kaveri நம்ம ரெண்டு பேரும் இந்த ஹோட்டல்ல போயிட்டு சாப்பிடலாமா, ரொம்ப நாள் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே விதவிதமா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது Kaveri வந்துட்டு, ஏங்க அவங்களைய பாக்குறதுக்கு வெண்ணிலா அவங்க மாமா மாதிரியே இருக்கு, அங்க பாருங்க அந்த டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா Kaveri, நீ சொல்றதும் கரெக்டு தான், எனக்கும் அந்த வெண்ணிலா மாமா மாதிரி தான் தெரியுது, எதுக்கும் நான் போய் கிட்ட போய் நின்று பார்த்துட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகும்போது வெண்ணிலா அவங்க மாமா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு Vijay வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. Vijay போயிட்டு வெண்ணிலா அவங்க மாமா பக்கத்துல நின்னுட்டு, ஹலோ சார் என்ன பண்றீங்க இங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வெண்ணிலா அவங்க மாமாக்கு Vijay பார்த்தோன்னே பயங்கர அதிர்ச்சி. அச்சச்சோ இவங்க கண்ணில் மாட்டிட்டோமா, அப்ப அவ்வளவுதான், நம்ம என்ன பண்றதுனே தெரியல, இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சு நிக்கிறாங்க. Vijay வந்து வெண்ணிலா அவங்க மாமாவை சட்டையை பிடிச்சி, நீ இங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறியா, அது முடியாது, நீ உடனே இப்ப கிளம்பி வர அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க மாமாவையும் சேர்த்து அதே கார்ல கூட்டிட்டு போறாங்க. Kaveri வந்து நம்ம தனியா இருந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிப்போம், அதனால நம்ம குமரன் மாமாக்கு ஃபோன் பண்ணி உண்மை என்னங்கிறத நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நிவினும் குமரன் மாமாவும் கிளம்பி வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு குமரனுக்கு கால் பண்ணிட்டு, மாமா நீங்க இப்ப பிஸியாவா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குமரன் வந்துட்டு, இல்ல Kaveri என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொன்னதும், மாமா அந்த வெண்ணிலாவோட மாமா வந்து எங்களோட தாங்க மாமா இருக்காங்க, நீங்க இப்போ உடனே கிளம்பி வர முடியுமா அப்படின்னு சொன்னதும் குமரன் இருந்துகிட்டு, சரி Kaveri இதோ இப்போ உடனே கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்க்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. குமரனும் நிவினும் அங்க இருந்து கிளம்பி விஜயோட கெஸ்ட் ஹவுஸ்க்கே போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் Vijay அவங்க மாமாவை கட்டி போட்டு உட்கார வச்சு கேள்வி மேல கேள்வி வந்து Vijay கேட்டுட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கும் போது குமரனும் நிவினும் அங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் குமரன் வந்துட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அந்த பசுபதி வந்து எங்க கடையெல்லாம் உடைச்சு போட்டுட்டான். வெண்ணிலா அவங்க மாமா வந்து இதை கேட்டதும் பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு மனசுக்குள்ளேயே அவன்லாம் அடங்கவே மாட்டான், இத்தனை நாளா நம்மளையும் கட்டி போட்டு வச்சிருந்தான், எப்படியோ நம்ம அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது Vijay போயிட்டு, நீங்க இப்போ உண்மை சொல்றீங்களா இல்லையா, நான் உங்க ஊருக்கு வரும்போது நான் அப்பவே நல்லத்தனமா சொன்னேன், வெண்ணிலாவை தயவு செய்து உங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணீங்க, இப்ப பாத்தீங்களா? ஆமாப்பா Vijay நீங்க சொல்றது கரெக்டு தான், வெண்ணிலாவுக்கு மட்டும் சரியாகட்டும், அதுக்கப்புறம் நாங்க எங்க ஊருக்கே போறதுதான் நல்லது, இங்க இருந்தோம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. வந்துட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட துருவி துருவி கேள்வி கேட்டதுனால என்ன பண்றதுனே தெரியாம நான் உண்மையவே சொல்லிடுறேன் அந்த பசுபதி தான் வெண்ணிலாவை மேல இருந்து கீழே தள்ளி விட்டான். வெண்ணிலாவுக்கு உடம்பு முடியாதப்ப கூட அவ கூட இருந்து என்னால பாத்துக்கவே முடியல. அந்த பசுபதி என்னையும் சேர்த்து கடத்தி கொண்டுட்டு போய் கட்டி போட்டு வச்சிருந்தான். நான் இப்பதான் அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். சோறு தண்ணி இல்லாம கூட நான் இருந்தேன்ப்பா. எனக்கு ரொம்ப பசி எடுத்துச்சா, அதனால அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டு ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன். அதுக்குள்ள Vijay நான் உன் கண்ணில் மாட்டிக்கிட்டேன். குமரன் வந்துட்டு இது நீங்க நேரா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்வீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. Vijay இருந்துகிட்டு அதை என்ன சொல்லுவீங்களா, இவங்க மட்டும் கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல உண்மை சொல்லல அப்படின்னா அடுத்த நடவடிக்கை நாம எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது வெண்ணிலா அவங்க மாமா வந்து ரொம்பவே பயந்துகிட்டு Vijay கிட்ட இருந்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த டைம்ல சாரதா வந்து Kaveri க்கு ஃபோன் பண்றாங்க. Kaveri இருந்துகிட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டதும், ஏன்டி நீ போயிட்டு இத்தனை நாள் ஆச்சு இன்னும் ஒர்க் ஷாப் முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நாளைக்கு நான் வீட்டுக்கு வந்துருவாமா அப்படின்னு சொன்னதும், ஆமா அங்க என்ன சத்தமா இருக்கு, நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் Kaveri இருந்துகிட்டு, அம்மா ஒர்க் ஷாப் எல்லாரும் இருப்பாங்கல்ல அதனால சத்தமா இருக்குங்கம்மா. கங்கா வந்து குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, ஏங்க எங்க இருக்கீங்க, எங்க வீட்டுல ஆளவே காணோம் அப்படின்னு சொன்னதும், இங்க பாரு கங்கா வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு அதனால வெளியில வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும், ஏங்க அந்த பசுபதி விஷயத்துல திருப்பி நீங்க போயிட்டு மாட்டிக்காதீங்க. குமரன் வந்து மனசுக்குள்ளேயே இப்ப நம்ம வெண்ணிலா அவங்க மாமா விஷயத்துலதான் நம்ம இங்க இருக்கோம், இதை மட்டும் கங்காவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அதனால நம்ம உண்மை எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இங்க பாரு கங்கா அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா இரு வீட்டுல. Vijay வந்து வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட, இங்க பாருங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு உண்மையெல்லாம் சொல்ற வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க, வெளியில எங்கேயும் போகாதீங்க, அந்த பசுபதி கண்ணில் மாட்டினீங்க அவ்வளோதான், நாங்க கூட உங்களை மன்னிச்சு எப்படியாவது இங்க இருந்து சேஃபா ஊருக்கே அனுப்பி வச்சிருவோம், அதனால நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. Vijay வந்து அம்மா சரியானதுக்கு அப்புறம் வெண்ணிலா அவங்க மாமாவையும் பசுபதியும் கண்டுபிடிச்சு உண்மையெல்லாம் வெளியில வருதா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.